புனேவில் உள்ள சுற்றுலா தலமான சனிவர்வாடா கோட்டையில் மூன்று முஸ்லிம் பெண்கள் தொழுகையில் ஈடுபட்டதற்காக அந்த இடத்தில் பாஜக எம்பி மாட்டின் சிறுநீரை தெளித்து சுத்தம் செய்தது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. புனேவில் ஆயிரத்தி எழுநூற்று முப்பத்தி இரண்டில் கட்டப்பட்டு மராட்டிய மன்னர்களின் ஆட்சிப்பிடமாக இருந்த சனிவர்வாடா கோட்டையை காண சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இந்த கோட்டையில் மூன்று முஸ்லிம் பெண்கள் தொழுகையில் ஈடுபட்டதாக கூறி கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாஜக எம்பி மேதா குல்கர்னி தனது எக்ஸ் பக்கத்தில் காணொலி ஒன்றை பகிர்ந்தார். இந்துக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் என்றும் பாரம்பரிய தலத்தை மீண்டும் புனிதப்படுத்த வேண்டும் எனவும் மேதா குல்கர்னி அழைப்பு விடுத்தார். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு தனது ஆதரவாளர்களுடன் சென்ற மேதா குல்கர்னி முஸ்லிம் பெண்கள் தொழுகையில் ஈடுபட்டதை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டதோடு அந்த பகுதியை சுத்தப்படுத்துவதாக கூறி மாட்டின் சிறுநீரை தெளித்தார்.
ए ताईला पुढ.
இந்த சம்பவம் அரசியல் களத்தில் பேசுபொருளானதை தொடர்ந்து சனிவர்வாடாவில் தொழுகையில் ஈடுபட்டது சரியென்றால் இஸ்லாமியர்களின் புனித தலமான ஹஜி அலியில் ஹனுமன் பாடல்களை பாடலாமா என மகாராஷ்டிரா அமைச்சர் நிதேஷ் ராணாவும் கேள்வி எழுப்பியுள்ளார். புனிதப்படுத்தும் சடங்கிற்கு கடும் எதிர்வினைகளும் கிளம்பியுள்ளன. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அனைவருக்கும் சம உரிமை உள்ளது என்றும் சுற்றுலா தலத்தில் அமைதியான முறையில் தொழுகையில் ஈடுபட்டதை பாஜக அரசியல்படுத்த முயற்சிப்பதாகவும் மகாராஷ்டிரா எதிர்க்கட்சிகள் விமர்சித்துள்ளன.